ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ சீகன்பால் ஐயாவும் அவருடைய நண்பரான புளூட்சோ அவர்களும் அங்கே தரங்கம்பாடிக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, வந்துட்டாங்க. தரங்கம்பாடியில் அவர்கள் வந்து அந்த கவர்னர் ஹாசியஸ் அவர் வந்து 4 மணிக்கு அப்புறம் அவங்கள சந்தித்து அவர் கடும் கோபமாக திட்டி, ஏன் நீங்கள் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்கன்னு அவங்க டென்மார்க் அரசருடைய முத்திரையோடு கூடிய அந்த கடிதத்தை காண்பித்த உடனே அவங்க உள்ள அனுமதிக்கிறாங்க. அப்போ அங்கே தரங்கம்பாடியிலிருந்த அந்த டேனிஷ் தொழிற்சாலை அலுவலர்கள், அதிகாரிகள் சீகன்பாலே அவருடைய நண்பர் புளூட்சோவை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே அந்த தரங்கம்பாடி அந்த இதுலேருந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த ஊருக்குள்ளே. இப்போ மார்க்கெட், அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்டு பக்கத்தில் அவங்க வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அதிகாரிகள் இவங்களை அழைச்சிட்டு வராங்க பாருங்க. அந்த அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள அங்கே விட்டுட்டு இவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. பாருங்க, மொழி தெரியாத ஒரு இடம், யாரென்று தெரியாத ஒரு இடத்திலே திட்டமிட்டு இப்படி அவர்களை பழி வாங்குகிறார்கள். ஆனால் பாருங்க, ஆண்டவருடைய அழைப்பு அவர்கள் மேல் இருந்ததுனால ஆண்டவர் அவர்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் அவர்களை நடத்தி வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மனுஷன் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஊழிய பயணத்துல, நம்முடைய ஊழிய பாதையில மனிதர்கள் நம்மை கைவிடுவார்கள். ஆனால் அழைத்த தேவன் நம்மை கைவிட மாட்டார். அதை எப்பொழுது நாம் மனதிலே நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஒரு நாளும் நம்மை இப்படிப்பட்ட நெருக்கடியான நிலைமைகளிலே ஆண்டவர் நம்மை கைவிடுவது இல்லை என்பதை தான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அங்க விட்டுட்டு சட்டுன்னு அவங்க எல்லாரும் எஸ்கேப் ஆன உடனே இவங்க மொழி தெரியாத அந்த அந்நிய தேசத்துல யாரும் தெரிஞ்சவங்க கிடையாது, அறிமுகமானவர்கள் கிடையாது. அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை அவங்க திகைத்து போய் நின்ற பொழுது அந்த வாலிபர்கள் சொல்லப்போனா ஒரு அனாதைகளைப் போல அவர்கள் கைவிடப்பட்ட அந்த நிலையில எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாத அந்த சூழ்நிலையிலும் கூட ஆண்டவர் இந்திய தேசத்துல தேவனுடைய வார்த்தையாகிய அந்த தீபமான அந்த ஒளியை ஏற்றுவதற்காக ஒரு தரிசனத்தை கொடுத்ததான அந்த தேவன் அவர்களோடு கூட இருந்தார். ஏனென்றால் ஆண்டவர் சீகன்பாலையாவை குறித்தும் புரூட்சோவை குறித்தும் பெரிய ஒரு திட்டத்தை ஆண்டவர் வைத்திருந்தார். ஆனபடினாலே மனிதர்கள் கைவிட்டார்கள், ஆனால் தேவன் அவர்களை கைவிடவில்லை. இந்த நிலைமையை இவர்கள் இருவரும் நிற்கதியாக ஒரு அனாதைகளைப் போல, ஆதரவற்றவர்களைப் போல தள்ளப்பட்டதான அல்லது நெருக்கப்பட்டதான கைவிடப்பட்டதான அந்த நிலையில அங்கே ஒரு மனிதர் அவர்களுக்கு தங்குவதற்கு தன்னுடைய வீட்டிலே அங்கே அவர் இடமளிக்கிறார். ஆண்டவர் கிரியை செய்கிறார். இந்த மாதிரி நம்முடைய ஊழிய பாதையில நம்முடைய வாழ்க்கையில வருகிற சின்ன சின்ன உதவிகளை செய்கிற நபர்களை நாம ஏற்படுத்தவில்லை, தேவனே நமக்கு ஏற்படுத்தி தருகிறார்.
கைவிடப்படலாம். நம்பினவர்கள், நாம் நம்பினவர்கள், நமக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொன்னவர்கள், அல்லது நமக்கு பொறுப்பாக இருக்கிறவர்கள் கூட நம்மளை என்ன செய்வாங்க, கைவிடுவாங்க நிச்சயமா. ஏனென்றால் மனிதன் கைவிடுவான், தேவன் கைவிட மாட்டார். தேவன் நமக்கு ஊழிய பாதையில உதவி செய்வதற்கான நபர்களை ஆண்டவர் ஏற்படுத்தி வைப்பார் என்பது ஒரு பெரிய ஒரு மாபெரும் பெரிய உண்மை. ஒருவரிடத்துல பேசும் பொழுது நான் கேட்டேன், உங்களுடைய தேவைகளுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், காகங்களை கர்த்தர் அனுப்புகிறார் என்று சொன்னார். அவர் சொன்னார், காகத்தை அனுப்பவில்லை, காகங்களை அனுப்புகிறார் என்று சொன்னார். அது உண்மையிலே எவ்வளவு பெரிய உண்மையாக இருக்கிறது. நிச்சயமாக ஆண்டவர் காகத்தை அனுப்பினால் நாம் ஏமாந்திருப்போம். ஆனால் ஆண்டவர் காகங்கள் நமக்காக வைத்திருக்கிறார். ஒரு காகம் வரவில்லை என்றால் இன்னொரு காகம் வரும். ஏனென்றால் காகங்கள் நமக்காக தேவன் வைத்திருக்கிறார் என்பது உண்மை, பெரிய ஒரு உண்மை. ஆகையினால் அப்படி கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட அவர்களை ஒரு மனிதர், ஆண்டவர் அந்த மனிதனுடைய மனதிலே உணர்த்தி, ஏன்னா நிறைய நம்ம பார்க்குறோம் தேவன் உணர்த்துவதை பைபிளில் நிறைய காரியங்கள் நம்ம பார்க்குறோம். உணர்த்துகிறவர் மொர்தெகாய் சம்பவத்தில் கூட நம்ம பார்க்குறோம். அந்த மனுஷனுக்கு தூக்கம் வரல, நடவடிக்கைகளை வாசிக்கிறாரு. ரெண்டு பேரு கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணுகிறார்கள். அவர்களை மொர்தெகாய் அந்த இதை அறிந்து, மொர்தெகான் பெயரால் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதை அவர் வாசிக்கும் பொழுது, என் உயிரை காப்பாற்றின மொர்தெகாய் என்ன பண்ணீங்களா? அப்போ அந்த ராத்திரில அவருக்கு தூக்கம் வரல. எவ்வளோ பக்கங்கள் இருந்தாலும் அந்த பக்கத்தை அவர் வாசிக்கிறாரு. இப்போ மொர்தெகாய்க்கு ஒரு மேன்மையை ஆண்டவர், அது இதுதான் உணர்த்துதல். இதே போலதான் அந்த மனிதனுக்கு ஆண்டவர் உணர்த்தி இவர்களை தன்னுடைய இல்லத்திலே தங்குவதற்கான இடத்தை ஆண்டவர் கொடுத்து நடத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால அந்த ஊழிய பாதையில நம்ம ஒரு நாள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நம்மை அழைத்தவர், நம்மை அபிஷேகம் பண்ணினவர், நமக்கான ஊழியத்தை கொடுத்தவர், நமக்கான எல்லாவற்றையும் வாசலை திறந்து நம்மை சரியான பாதை நடத்துவார். நம்ம என்னன்னா, எப்பொழுதும் சில நேரங்களில் நம்ம மனிதர்கள் மேலே வைக்கிறோம் நம்பிக்கையை, ஆண்டவர் மேலே வைக்கிற நம்பிக்கையை நம்ம மனிதர்கள் மேல் வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பரிதாபமான நிலைமைகள் கூட வரலாம். ஐயோ பரிதாபம் என்ன, நம்மை வழிநடத்த வேண்டியவர்கள், நமக்கு உதவி செய்ய வேண்டியவர்கள், நமக்கு ஆதரவாக நம்முடைய இல்லை என்று நினைக்கும் பொழுது எதிர்பாராத இடத்திலிருந்து ஆண்டவர் சீகன்பால் ஐயாவுக்கும் முலுன்சு ஐயாவுக்கும் உத்தரவு அந்த தங்குவதற்கு இடமளித்து ஆதரவளித்த தேவன் அவர் இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார். அவர் நிச்சயமாக நம்மை நடத்துவார், நிச்சயமாக நமக்கு உதவிகளை ஆண்டவர் ஏற்படுத்துவார் என்பதில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. அதை நான் உணர்ந்ததுனால தான் நான் சொல்றேன். ஏன்னா அனுபவிக்காமல் நான் சொல்லவில்லை, உணர்ந்து சொல்லுகிறேன். ஆண்டவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இது மட்டும் நடக்கல, இன்னும் பல விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையில நடக்கிறது. அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். கர்த்தர் நல்லவர்.